ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் எட்டாவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்ப்போம். தத்யாதயானுபவனோ திரவிணாம்புதாரா மஸ்மின்ன கிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே துஷ்கர்ம தர்மமபனீய சிராய தூரம் நாராயண பிரணயநீனயனாம்புவாகா. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம்: தத்யா தயானுபவனோ திரவிணாம்புதாரா மஸ்மின்ன கிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே. அதாவது நம்மளோட ஆதிசங்கரர் இப்போ அந்த பெண்ணை பார்க்குறாராம். பெண்ணை பார்த்ததுக்கப்புறம் விண்ணை வானை பார்க்குறாராம். இந்த மாதிரி அந்த பெண்ணை பார்த்துட்டு ஏன் அந்த வானத்தை பார்க்கணும், ஏன் மேலே பார்க்கணும் என்றால், அப்போதான் இந்த பெண்ணோட சூழ்நிலையை பார்த்துட்டு அவரால் கண் கூட பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சூழ்நிலையை அப்படியே நம்ம மகாலட்சுமி கிட்ட சொல்ல முடியுமா? ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, தத்யா தயானு பவனோ திரவிணாம்புதாரா மஸ்மின்ன கிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே. அதாவது எப்படி பட்சி ஒரு பறவை இருக்கு, அந்த பறவை ஒரு முட்டை இடுறது. இந்த பறவை இந்த முட்டையை இட்டதுக்கு அப்புறம் இந்த முட்டையை பற்றி மறந்துட்டு அந்த பறவை வேற எங்கேயோ போயிடுதாம். இந்த முட்டை மட்டும் தனியாக இருக்காம். ஆனால் இந்த முட்டை மட்டும் தனியாக இருக்கும்போது இதுலேருந்து அந்த குஞ்சு பொரிஞ்சு வந்து அந்த குழந்தை அந்த சின்ன பறவை வெளியில் வரும்போது எப்படி அந்த பறவை யாருமே தன்னோட பெற்றோர்கள் யாருமே இல்லை, கூட பிறந்தவ யாருமே இல்லை, தனியாக இருக்கும்போது பறக்கவும் தெரியாமல் நடக்கவும் தெரியாமல் கூட்டிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கோமோ, அது போல பாவமாக இந்த பொண்ணு இருக்கா, இந்த ஒரு இந்த பெண்ணை இந்த வயதான பெண்ணுக்கு அப்படி நீ இருக்கா, அவளுக்கு நீ உதவி செய்யணும் என்று மகாலட்சுமியை பார்த்து கேட்கிறான். அதனால உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லாமல், யாருமே அவ அந்த பெண் மீது கருணை காட்டுவதற்கு யாருமே இல்லாமல் இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிற அந்த ஒரு பெண்ணுக்கு உதவி நீ தான் செய்யணும் மகாலட்சுமி என்று நம்மளோட ஆதிசங்கரர் தாயாரை பார்த்து கேட்கிறார். தத்யா தயானுபவனோ திரவிணாம்புதாரா மஸ்மின்ன கிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே துஷ்கர்ம தர்மம் அபனீய சிராய தூரம் நாராயண பிரணயனீன யலாம்புவாக. அதாவது உன்னோட பார்வை பட்டாலே நம்ம முன்னாடி செஞ்ச அந்த துஷ்கர்மங்கள் பாவங்கள் எல்லாம் விலகி போகுமே. பாவங்களை அழிக்கக்கூடிய எரிக்கக்கூடிய ஒரு பார்வை கருணை பார்வை ஒன்று பார்வை. அந்த ஒரு பார்வையால இந்த பெண்ணை நீ பார்க்க வேண்டும், இந்த பெண்ணின் அந்த ஏழ்மையை அந்த பாவர்ட்டியை நீ விளக்க வேண்டும் என்று நம்மளோட ஆதிசங்கரர் பிரார்த்தனை செய்கிறார் நம்ம லட்சுமியை பார்த்து. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
இந்த ஒரு ராஜா இந்த மந்திரி சொன்ன பதிலை கேட்டவுடனே சிரிக்கிறார். அதனால் இந்த ராஜாவுக்கு இந்த பா இது ஒரு இந்த ராஜாவுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும், இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் என்று இந்த இந்த ஒரு மந்திரி யோசிக்கிறார். நம்ம யோசிக்கும் போது ஒரு நாள் இந்த ராஜாவோட அந்த மாளிகைக்கு, அந்த பேலஸுக்கு வெளியிலேயே வந்து ஒரு ஆறு, ஒரு ரிவர் ஓடிட்டுருக்கு. இந்த ரிவரில், இந்த ஆற்றுல வந்து போட்டிங் போகணும், அதில் வந்து படகை செலுத்தி அந்த படகுல போய் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறாராம் இந்த ராஜா. அதனால் இவர் இவர் இவரோட குடும்பத்தில் இருக்கிற அவரோட பத்னி, அவரோட பிள்ளை மூன்று பேருமே ஒரு தனி போட்டில் போகிறாளாம். இந்த போட்டை பின்தொடர்ந்து மந்திரிகள் வரணும், அவளை பின்தொடர்ந்து அங்கே இருக்கிற சைனிகர்கள், சோல்ஜர்ஸ் வரணும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ராஜா அந்த போட்டில் ஏறி அவரோட குடும்பத்தோட போயின்னு இருக்கார் அந்த ஆற்றுல. இதுமாதிரி ஆற்றுல போகும்போது இவர் இந்த மந்திரி வந்து சிரிச்சுட்டே இருக்காராம் அந்த இது ராஜாவோட படகுக்கு பின்னாடி நின்று. சிரிச்சுட்டே இருக்கும்போது சத்தமாக சிரிச்சுட்டு இருக்கார், வெளியில எல்லாருக்குமே கேட்குற மாதிரி சிரிச்சுட்டு இருக்காராம். அப்போ அந்த ராஜா வந்து திரும்பி பார்த்து கேட்குறார், ஏன் சிரிச்சுட்டு இருக்க என்று கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கே கொஞ்ச நேரத்தில் புரிய வரும் என்று அந்த மந்திரி சொல்றாராம். ஏனென்றால் அந்த மந்திரி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் யோசிச்சு வச்சிருந்த அந்த பிளானை செயல்படுத்தியாச்சு. அப்படி அந்த மந்திரி யோசிச்ச அந்த யோசனை, அந்த ஒரு பிளான் என்ன, அதை அவர் எப்படி செயல்படுத்தினார், நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.